பாருங்கள், அருமையாக ரொட்டி ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் அப்படியே கிரேவி வச்சு சூப்பராக இருங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க ரொட்டி, அருமையாக சாஃப்டாக இருக்குது. நம்ம தாபாவுக்கே போக வேண்டியதில்லை, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Sirkazhi Kathir Samaiyal. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு புதுவிதமானு சொல்ல முடியாதுங்க, இது எல்லாருமே செய்யக்கூடியது தான். நம்ம தாபாவுக்கெல்லாம் போனோம்னு வச்சிங்களா, தாபா ரொட்டி சாப்பிடுவோம், ரொட்டி தால் அதெல்லாம் போட்டு சாப்பிடுவோம். அதை வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி ஈஸியாக சுலபமாக செய்கிறது. எல்லாருக்குமே இந்த தாபா ரொட்டினா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பஞ்சாப் சைட்லலாம் அதிகமாக இந்த ரொட்டி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. நெருப்பில் வாட்டி சுட்டு எடுப்பாங்க. நம்ம நெருப்புலேயே வந்து ஒரு வித்தியாசமாக தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா அதை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும். நம்ம அதுக்கு தேவையான பொருளை பார்த்துட்டு எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த தாபா ஸ்டைல் ரொட்டி செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பழைய பாண்டுன்னு சொல்லுவோம், நம்ம வீடு வேலை செய்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுறது இரும்பு பாண்டு. இந்த இரும்பு பாண்டு எடுத்துருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா முக்கா ஜல்லி, நம்ம கறியெலாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது, அதனால் இந்த முக்கா ஜல்லி வச்சுருக்கோம். தேவையான அளவு முக்கா ஜல்லி இது போதும். இந்த ஜல்லியை நம்ம அலசி எடுத்துடலாம். இந்த ஜல்லியில் தூசிலாம் இருக்கும், அதனால் நல்லா அலசிக்குவோம். தூசி மண்ணெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம், அதனால் நம்ம தண்ணியில் நல்லா அலசிடலாம். ஜல்லியை நல்லா அலசிட்டோம். இது நல்லா வெயிலில் காயட்டும். இந்த ஈரெல்லாம் காயட்டுங்க. நம்ம தேவையான பொருள் பார்த்துடலாம். இந்த தாபா ஸ்டைல் ரொட்டி செய்ய தேவையான பொருள் பார்க்குறோம். கோதுமை மாவு 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கோம். மைதா மாவு 100 கிராம், தேவையான அளவு எண்ணெய். இந்த ரொட்டிக்கு பார்த்திங்கன்னா தயிர், புளிக்காத தயிர் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 2 டீஸ்பூன் ஒயிட் சுகர், சுவைக்காக தூள் உப்பு. மாவு பிசைறதுக்கு சுடு தண்ணி வெந்நீர் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரொட்டி செய்கிறதுக்கு மாவு பிசைஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா 1/4 கிலோ கோதுமை மாவு, நம்ம வீட்டில் சொந்தமாக அரைச்ச மாவு இது. மைதா எடுத்து வச்சுருக்கோம். மைதா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மைதா சேர்த்தோம்னா ரொட்டி கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அதனால் மைதா சேர்த்துக்கிறோம். 2 டீஸ்பூன் சுகர், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இதில் தயிர் சேர்த்துக்கிறோம், புளிக்காத தயிர். கோதுமை மாவு, மைதா, உப்பு, ஜீனி, தயிர் எல்லாம் சேர்த்துருக்கோம். இது கூட 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். 1 டீஸ்பூன் போதும். எண்ணெய் கொஞ்சம், நீங்கள் பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துங்க, நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ மாவை எல்லாம் நல்லா ஒன்றா பிசைஞ்சிடலாம். இந்த உப்பு, ஜீனி, மைதா, கோதுமை எல்லாம் ஒன்றா நல்லா கலரணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லாம் ஒன்றா ஆகிற மாதிரி பிசைஞ்சிடலாம்.
இப்போ வெது வெதுன்னு இருக்க வெந்நீர் ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். இந்த பதத்துக்கு மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதே போல் இந்த பாருங்க, இதுதான் சப்பாத்தி மாவு பதம். நல்லா சூப்பராக வந்துருச்சு. இது ஒரு அப்படியே ஒரு 20 நிமிஷம் ஊறட்டுங்க மாவு. மாவு நல்லா ஊறுறதுக்கு ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சிடுறோம். இப்போ நம்ம ரொட்டி செய்கிறதுக்கு அடுப்பை வச்சிடலாம். நம்ம கடையில் போய் ரொட்டி வாங்குவோம், ரேட்டு அதிகமாக, காசு அதிகமாக இருக்கும். ஒரு நேரம் பையில் காசு இருக்கும், ஒரு நேரம் இருக்காது. அந்த மாதிரி டயத்தில் நம்ம வீட்டிலே இந்த மாதிரி சுலபமாக ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த ஜல்லியில் உள்ள ஈரெல்லாம் நல்லா உலர்ந்துருச்சு. இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். நல்லா சூடாகட்டும். ஜல்லிலாம் நல்லா சூடாகிட்டு இருக்கு. புகை வருது பாருங்கள், நல்லா சூடு ஏறட்டும். அருமையாக மாவு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கிறோம். இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிடலாம். கொஞ்சம் மைதா மாவு. இப்போ சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த மைதா மாவு மேலே போட்டு தீர்த்துனா அதெல்லாம் இப்படி தட்டிக்கலாம். அது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே போலவே எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்துடலாம். கல் சூடாகட்டும்.
அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே தேய்ச்சிக்கலாம். நம்ம ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இந்த மெத்தடு. ஒரு ரொட்டியை வாட்டி எடுக்கலாம், ஒரு ரொட்டி தேய்ச்சிடலாம். அதுக்கட்டியாக கல் சூடாகலைன்னா அதனால் நம்ம ஒன்று ஒன்றா தேய்ச்சிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா கல் நல்லா சூடாகிடுச்சு. மேலே போட்டிருக்க அந்த முக்கா சல்லிலாம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. பாருங்க, அருமையான பதத்தில் இருக்குது. நம்ம அந்த ரொட்டியை வாட்டி எடுத்துடலாம். அந்த கல் மேலே வச்சிடலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே பிரட்டி போட்டுடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம இதை அப்படியே பிரட்டி போட்டுடலாம். பாருங்க, அப்படியே பிரட்டி பிரட்டி விட்டு வேக வச்சிடலாம். அது வேகிறதுக்காட்டியும் அடுத்த ரொட்டி நம்ம தேய்ச்சி எடுத்துருவோம். திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த நான்ஸ்டிக்கு தோசைக்கல்லாம் கிடையாது. இந்தமாரி கல்லை வச்சு தான் யூஸ் பண்ணி வேக வச்சு சாப்பிட்ருக்காங்க. நம்ம அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி இந்த ரொட்டி செய்கிறோம். தாபா ஸ்டைலில் மட்டும் இல்லை, நம்ம வீட்லேயே இதே போல் செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரொட்டி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டுங்க. நம்ம அடுத்த ரொட்டியை தீத்தி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அந்த ரொட்டி வேகத்துக்குள்ளே நம்ம அடுத்த ரொட்டியை ரெடி பண்ணிடலாம். இதே போல் நம்ம எல்லா ரொட்டியும் பிரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இது பிரட்டி விட்டுறலாம். பார்த்திங்கன்னா ரொட்டி பிரட்டி விட்டுறலாம். பாருங்கள், அருமையாக ஒரு பக்கம் வெந்துருச்சு. அருமையாக ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எடுத்து வச்சிடலாம். அடுத்த ரொட்டியை வாட்டி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி பிரட்டி பிரட்டி விட்டு வேக வைக்கணும். அதை சீக்கிரம் வெந்துடும். பாருங்க, சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. பார்த்திங்கன்னா ரெண்டாவது ரொட்டி நம்ம வாட்டி எடுத்துட்டோம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. எடுத்துடலாம். இப்போ அடுத்ததை வேக வச்சிடலாம். வாட்டி எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும். ஏன்னா இந்த ஜல்லிலாம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும், கையை சுட்டுரும். சூதானமாக எடுக்கணும். பாருங்க, அப்படியே ஒரு பக்கம் லேசாக வெந்துக்கிட்டு இருக்கு. அருமையாக உப்பிக்கிட்டு இருக்கு ரொட்டி. நம்ம இதை அப்படியே பிரட்டி விட்டுறலாம். அப்படியே இந்த ஹீட்லேயே வாட்டி எடுத்துடலாம். திருப்பி விட்டுறலாம். இப்போ ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. எடுத்துடலாம். வந்துக்கிட்டே இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பாருங்க, ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. தாபா ஸ்டைல் ரொட்டி. ஆஹா, சுட சுட அருமையாக இருக்குது, சுடுது. இதே போல் எல்லா ரொட்டியும் நம்ம வாட்டி அழகாக எடுத்துடலாம். பாருங்க, அருமையாக ரொட்டி ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் அப்படியே கிரேவி வச்சு சூப்பராக பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க ரொட்டி. அருமையாக சாஃப்டாக இருக்குது. நம்ம தாபாவுக்கே போக வேண்டியதில்லை, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். அப்படியே சுட சுட தாபா ஸ்டைல் ரொட்டி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இதுக்கு எல்லா கிரேவியும் சாப்பிடலாம். தால், கிரேவி, டொமேட்டோ தொக்கு வேறு லெவலில் இருக்கும். வீட்டில் சப்பாத்தி சாப்பிட விரும்பாதவங்க இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே வேறு லெவலுங்க. டேஸ்ட்டு அள்ளுதே, அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாரி வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.